சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் Telegram சேனலில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். நமது சிறப்பு விருந்தினர்கள் சிவ அமுதா கேசவன் அம்மா மற்றும் சிவ ரோகினி அம்மா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். பன்னிரு திருமுறை பாடல்கள் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி அம்மா. நீங்க பேசலாமா?
சிவா திருச்சிற்றம்பலம். இணைப்பில் உள்ள அனைத்து அடியார்களுக்கும் சிவாய நம. நன்றி, வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, திருமாகறல் பதிகம் பார்க்க போறோம். பதிகத்துக்கு போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குரு வணக்கம் சொல்லிட்டு நால்வர் துதி சொல்லிட்டு ஆரம்பிச்சிடலாம். சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. சீரே நான் மறையும் செப்பரிய தந்திரமும் ஏரேறு நூல் பலவும் மேசரவே நாரோடுணர்ந்தார் உளத்தில் இலகுங்கார தேவின் தனந்தாலினி நினைவான் சார்ந்து உன் மீது வைத்த நினைவான பற்றை ஒருபோதும் மாற்ற நினையேன். என் மீது வைத்த புரிவாம் முன்னட்பும் இடையாது இருக்க ஒரு கால். என் மீது பட்சம் இலையோ என்னை பெரிது நீ மறக்கவரினும் உன் மீது குற்றம் உரையேன் எனக்கு உள் உணர்வாக உற்ற குகனே. குரு வாழ்க, குருவே துணை. நால்வர் துதி. பூழியர்கோன் வெப்பொலித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதிர்ச்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்யனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீரு தேவாரமும் திருவாசகமும் நால்வர் பொற்றால் எம் உயிர் துயே. விநாயகர் துதி. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு கணபதி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே. சிவா திருச்சிற்றம்பலம். நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சிவா திருச்சிற்றம்பலம். இன்றைய பதிவு என்ன பார்க்க போனா பன்னிரு திருமுறை பாராயணத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமாகறல். இந்த திருமாகறல் பதிவு ஏன்பா ஒரே வெக்கம் அடிக்குதுப்பா.
திருமாகறல் பதி. இந்த திருமாகறல் எங்க பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல வந்து 15வது கிலோமீட்டர்ல இருக்கு. இது வந்து எலும்பு முறிவு சம்பந்தப்பட்டமான எந்த நோயை தீர்க்கக்கூடிய பதிகம். திருஞான சம்பந்தர் மூன்றாம் முறையில 72வது பதிகம். பண் வந்து சாதாரி. இறைவியார் வந்து திரிபுவன நாயகி, இறைவர் அடைக்கலம் காத்த நாதர். சிவ சிவ சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி. விங்கு விலை கழனி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்குலொடு நீள் கொடிகள் மாடம் அலி நீடு பொழில் மாகரல் உலான் கொங்கு விரி கொன்றையொடு கங்கை வளர் திங்கள் அணி செஞ்சடையினான் தெங்கன் விடை அண்ணல் அடி சேர்பவர்கள் தீவினைகள் தீரும் உடனே. கலையின் ஒளி மங்கையர்கள் பாடல் ஒலி ஆடல் கவின் எய்தி அழகார் மலையின் மிக மாடம் உயர் நீள் கொடிகள் வீசும் மலி மாகரல் உலான் இலையின் மணி நுணைய சூளம் வளன் ஏந்தி ஏறி புன்சடையினுள் அலைகள் புனல் ஏந்து பெருமான் நடிய ஏத்த வினை அகலும் மிகவே. காலையொடு துந்துபிகள் சங்குழல் யாழ்முழவு காமருவு சீர் மாலை வழிபாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ் மாகரல் உலான் தோலை உடை பேணி அதன் மேலோர் சுடர் நாகம் அசையதா அழகிதாம் பாலையன நீரு புனை வானடிய ஏத்தவினை பறையும் உடனே. இங்கு கதிர் முத்தினோடு பொன்மணிகள் உந்தி எழில் மெய்யுள் உடனே மங்கையரும் மைந்தர்களும் மண்ணு புனல் ஆடி மகிழ் மாகரல் உலான் கொங்கு வளர் கொன்றை குளிர் திங்கள் அணி செஞ்சடையினான் அடியையே நுங்கள் வினை தீர மிக ஏத்தி வழிபாடு நுகராயழுமினே. துஞ்சு நறு நீலமிருள் நீங்க ஒளி தோன்றும் அது வார்கழனிவாய் மஞ்சு மலி பூம்பொழிலில் மயில்கள் நடம் ஆடமலி மாகரல் உலான் வஞ்சமதையாயூரி போர்த்து மகிழ் வான் ஓர் மழுவாளன் வளரும் தஞ்சம் இருள் கண்டம் உடை நாதன் நஞ்சம் இருள் கண்டன் உடை நாதன் அடி யார் நலியா வினைகளே. மண்ணும் மறையோர்களோடு பல்படிம மாதவர்கள் கூடி உடனாய் இன்ன வகையால் இனிது இறைஞ்ச இமையோரில் எழு மாகரல் உலான் மின்னை விரி புன்சடையின் மேல் மலர்கள் கங்கையொடு திங்கள் எனவே உண்ணும் அவர் தொல்வினைகள் ஒல்க உயர் வான் உலகம் ஏறல் எளிதே. வெய்ய வினை நெறிகள் செல வந்தனையும் மேல் வினைகள் வீட்டல் உருவே மைகொள் விரி காணல் மது வார்கழனி மாகரல் உலான் எழிலதார் கையகரி கால்வரையின் மேலதுரு தோல் உடைய மேனி அழகார் ஐயன் அடி சேர்பவரை அஞ்சி அடையாவினைகள் அகலும் மிகவே. தோசுதுகில் நீள் கொடிகள் மேகமோடு தோய்வன பொன் மாடம் மிசையே மாசுபடு செய்கை மிக மாதவர்கள் தோதிமலி மாகரல் உலாம் பாசுபதம் பிச்சை வரி நச்சரவு கச்சை உடை பேணி அழகா பூசு பொடி ஈசன் என ஏத்த நிற்றல் இல போகும் உடனே. தூய விரி தாமரைகள் நெய்தல் கழு நீர்க்குவளை தோன்ற மதுவுன் பாயவரி வண்டு பல பன்முரலும் ஓசை பயில் மாகரல் உலாம். சாய விரல் ஊன்றிய இராவணன் தன்மையட நின்ற பெருமான் ஆய புகழ் ஏத்துமடி யார்களின் ஆயினவும் அகழ்வதெளிதே. காலிநல பைங்கழல்கள் நீள்முடியின் மேல் உணவு காமுறவினார் மாலும் மலரானும் அறியாமை எரியாகி உயர் மாகரல் உலாம். நாளும் எரி தோலுரி மாமணிய நாகமொடு கூடி உடனாய் ஆளும் விடை ஊர்தி உடை அடிகள் அடியாரை அடையாவினைகளே. கடைகள் நெடுமாடமிக ஓங்கு கமழ் வீதிமலி காழி அவர்கோன் அடையும் வகையால் பரவி அரணையடி கூடு சம்பந்தனுரையார். மடைகள் புனலோடு வயல் கூடு பொழில் மாகரல் உலான் அடியையே உடைய தமிழ் பத்தும் உணர்வாரவர்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே. உடைய தமிழ் பத்தும் உணர்வாரவர்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞான சம்பந்த பெருமானடிகள் போற்றி போற்றி. இந்த பதிகம் பார்த்தீங்கன்னா திருமாகரல்ல பாடியது ஞான சம்பந்த பெருமான். திருமாகரல்ல வந்து இவர் வந்து சுயம்பூர்த்தியா இருப்பாரு. இந்த அடைக்கலம் காத்தநாதர் உடும்போட வால் மாதிரி தான் இருப்பாரு, இருக்கும். எப்படின்னா ஞான சம்பந்த பெருமான் பார்த்தீங்கன்னா திரு ஓத்தூர்ன்றது வந்து காஞ்சிபுரத்துல செய்யாறுல இருக்கு. அங்க வந்து அந்த ஓத்தூர்ல வந்து ஆண் பனையை பெண் பனையை ஆக்கிட்டு திருமாகறல் வருவாரு. அவர் சைவர்களை வந்து அங்க வந்து சைவர்களுக்கும் இவங்களுக்கு வந்து வாக்குவாதம் நடக்கும். எப்படின்னாக்கா சைவத்தால, அதான் சிவபெருமானெல்லாம் சைவத்தால எதுவுமே பண்ண முடியாது, திருமுறை எதுவுமே பண்ண முடியாது சொல்லிட்டு சமணர்கள் வந்து வாது செய்வாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, பதிகத்தால இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த திரு ஓத்தூர்ல ஆண் பனை வந்து காய்க்காம இருக்கும். ஆண் பனை காய்க்காது இல்லைங்களா? ஆண் பனையை வந்து திரு ஓத்தூர்ல அந்த ஒரு பதிகம் பாடி பெண் குளத்தொலை வைப்பாரு. குளத்தொலை வச்சு அங்க வந்து வாதுல வென்றுட்டு வந்து திருமாகறல் வருவாரு. குரங்கணில் முட்டம் திருமாகரெல்லாம் வந்து வணங்கிட்டு பாத்தீங்கன்னா இங்க வந்து உடும்பு வாள் வந்து ஒரு அரசனாக உடும்பு வாள், அந்த உடும்பு என்ன பண்ணுவா, உடும்பு ரூபத்துல சிவபெருமான் அங்க இருப்பாரு. அங்க வந்து அந்த அரசனுக்கு காட்சி கொடுக்கறதுக்காக ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம்.
அங்க வந்து ஞான சம்பந்த பெருமான் வருவாரு. வந்து இந்த பதிகத்தை பாடுவாரு. இந்த கதை வேற மறந்துச்சு. சிவ சிவ. ஆண் பனை பெண் பனையாக்கி சிவத்தை கூட்டி அருளிய சண்பையர் வேந்தன் பல பதிகளை போற்றிய பின் மங்கை பாகர் அமர்ந்தருளும் மாகரலை வணங்கி பாடியது இத்திருப்பதிகம். ஞான சம்பந்த பெருமான் வந்து திருமாகறல் வந்து வணங்கி இந்த பதிகம் பாடுவாரு. இந்த பதிகம் எதற்கு பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவு நோய் எல்லாமே தீர்க்கும். ஆனா இந்த ஒரு ஒரு பதிகத்திலே பார்த்தீங்கன்னா வினை தீரும் உடனே, முதல் பதிகிலும் வினைகள் தீரும் உடனேன்னு வரும். இரண்டாவதுல வந்து பாத்தீங்கன்னா ஏத்த வினை அகலும் மிகவேன்னு வந்து வினை எப்படியாப்பட்ட வினையா இருந்தாலும் வினை அகலும் 10 பதிகத்திலுமே வரும். இரண்டாவதுல ஏத்த வினை அகலுமே, அதே மாதிரி மூன்றாவதுல ஏத்த வினை பறையுமே, அப்புறம் அதே மாதிரிதான் வரும். உங்கள் வினை தீர மிக ஏத்தி பானுகருமினே. இந்த கோவில்ல வந்து சிவபெருமானை வணங்கிட்டு பதிகம் பாடினீங்கன்னா உங்களுடைய வினையெல்லாம் தீருன்றத வந்து எல்லா பதிகத்துமே சொல்லியிருப்பாரு. இப்ப ஐந்தாவது பதியில பாத்தீங்கன்னா அடியாரை நலியா வினைகளே நஞ்சமிருள் கண்டமுடை நாதன் அடியாரை நலியா வினைகளை. ஞானசம்பந்த பெருமான் எப்படி எல்லா பதிகத்திலுமே பார்த்து வினை அகலும் வினை அகலுமே போட்டிருப்பாரு. இந்த பதிகம் ரொம்ப விசேஷமான பதிகம். அங்க பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து உடும்போட வால் மாதிரி இருப்பு, சின்னதா தான் இருப்பாரு, சுயம்பு மூர்த்தியா இருப்பாரு. அவர் எப்பவுமே வெள்ளி கவசம் போட்டுதான் இருப்பாங்க. அபிஷேக டயத்துல போனா பார்க்கலாம். அந்த அபிஷேகம் பண்ணும்போது அவர் மேல அபிஷேகம் பண்ற தீர்த்தத்தை வாங்கி அந்த எலும்பு முறிவு நோய் இருக்கிறவங்க குடிச்சாலும் எலும்பெல்லாம் கூடிரும். இப்ப சமீபத்துல ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எலும்பு முறிவுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவரு கஷ்டப்படும் போது அந்த மருத்துவரால கைவிடப்பட்டவர். அங்க போய் திருமாகரல்ல வந்து தங்கி 48 நாள் வந்து அந்த திருமாகறல் ஈஸ்வரரோட அடைக்கலங்காத்தநாதரோட அபிஷேக தீர்த்தத்தை வாங்கி குடிச்சு அந்த எலும்பு முறிவு கூடிருச்சு. இது வந்து இந்த வரலாறு வந்து மாகரல் கோவில்லயே இருக்குது. அந்த மாகரல் கோவிலோட வரலாறு எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அதுல. அதனால இந்த சிவபெருமான் பேரு அடைக்கலம் காத்த நாயகர். ஏன்னா தஞ்சமென்று வரவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால பெருமான் வந்து பேர்லயே பெருமை பெற்றவர் சிவபெருமான் மாகரல் ஈஸ்வரர். அதனால காஞ்சியில வந்து வசிக்கவே முக்தி இல்லைங்க, மண் ஸ்தலம் இல்லைங்களா? அதனால காஞ்சிபுரத்துல 15வது கிலோமீட்டர் தான் வந்து இந்த மாகரல் ஸ்தலம் இருக்கு. பக்கத்திலே 1 கிலோமீட்டர்ல வந்து அஸ்தி பூத்த தலம் கடம்பர் கோவில் இருக்கு. அந்த கோவில்லையும் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். அந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அந்த கோவிலுக்கு பதிகம் இல்லை, ஆனா அதனால சொல்றேன் இந்த பதிகம், இந்த ஸ்தலத்தை பத்தி. காசியினும் மிக பெருமையுடையது நான் நீங்காத உரையும் பதி இதுவேன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் கடம்பநாதர் புராணம் இருக்கும். காசியில் இறந்தால் முக்தி, காஞ்சியில் வந்து வசித்தால் முக்தி என்ற மாதிரி இந்த கடம்பநாதர் ரொம்ப விசேஷம். அம்பாள் வந்து சிவபெருமான் பிரியா வரம் பெற்ற ஸ்தலம் கடம்பநாதர் கோவில். மாகரல்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல இருக்கு காஞ்சிபுரம் கடம்பநாதர் கோவில். அதனால எல்லாரும் போனீங்கன்னா மாகரலீஸ்வரரை வழிபடுங்க. எந்த நோயா இருந்தாலும் தீரும். எலும்பு முறிவு எந்த சம்ம நோயும் தீரும். அதே மாதிரி கடம்பநாதர் அது அஸ்தி பூத்த தலம். அப்ப என்னால சொல்ல முடியல, உடம்ப ரொம்ப சிலிர்த்து ஒரு மாதிரி பண்ணுது எனக்கு. அஸ்தி பூத்த தலம் கடம்பநாதர், சுயம்பு மூர்த்தியா இருப்பார் கடம்பநாதர். அதே மாகரலீஸ்வரர் சுயம்பு, கடம்பநாதர் சுயம்பு. ரெண்டு பேரும் வணங்குங்க. வாழ்வில் வளங்கள் பலம் பெறுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சிவா திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப அழகா பாடினீங்க. அதுக்கு மீனிங்கும் ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.